சர்வேஷ நம சிவகாமியை ஜெகதம்பிகே வள்ளி தேவசேனா காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் சுப்பிரமணியம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹர. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆடிமிசை கழ்மிதப்பிள் அணைந்த பிரானடி போற்றி வாடி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமணி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி நாராண்ட வெள்ளடியார் கருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல் தாள் போற்றி சீராண்ட தில்லை நகர உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் புள் திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூடி தலைமாதோம். விப்ரான சுகபீஜ பூர கமல மாணிக்ய கும்பாங்குஷான் பாசங்கல்பலதாஞ்ச கட்க விலசஜோதிஹ சுதா நிர்ஜரஹ ஷ்யாமேனாதசரோருகேன சகிதம் தேவி த்வயம் சாந்திகே கௌராங்கோ வரதான ஹஸ்தசிகிதோ லக்ஷ்மீ கணேசோவதாத. வாஹர்த்தோ விவசம் பிரக்தோ வாஹர்த்த பிரதிபத்தயே ஜெகதத்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. எல்லாம் வல்ல சிவபெருமான், எல்லாம் வல்ல சிவபெருமானினுடைய அனுகிரகத்தினாலும் குரு அருளினாலும் இன்றைக்கு நாம சுவாமியினுடைய நடனங்களை இன்னைக்கு சிந்திக்க போறோம். இங்க சுவாமி ரொம்ப அழகாக அழகிய கூத்தராக சுவாமி எழுந்தருளி இருக்கிறதுனால இந்த தளத்துல நாம சுவாமியினுடைய பல்வேறு நடனங்களை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படி சுவாமியானவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, ஓர் உருவம் ஓர் நாமம் ஒன்றும் இல்லாதார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ அப்படின்னு மாணிக்கவாசக சுவாமிகள் சொன்ன மாதிரி நாம ரூபம் இல்லாத எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட சுவாமி இருக்கிறார். அப்படி இருந்தா சுவாமியை நம்மளால வந்து அடைய முடியுமா? நமக்காக வேண்டி சுவாமி ஒரு 3 படிக்கட்டு இறங்கி வர்றார். சுவாமி அருவம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றார். அதுல இருந்து அருவுருவம் அப்படிங்கிற நிலைக்கு வர்றார். அதுல இருந்து உருவ திருமேனிகளாக நமக்கு சுவாமி எழுந்தருளி அனுகிரகம் பண்றார். அருவம் அப்படிங்கிற போது சுத்த சிவமாக சுவாமி இருக்கிறார். அப்போ அம்பாள் வந்து சக்தியாக சிவசக்தியாக அம்பாள் கூடயே இருக்கிறார். அடுத்த நிலைக்கு வரும்போது சுவாமி சதாசிவமூர்த்தியாக சிவலிங்கமூர்த்தியாக இப்போ நம்முடைய எல்லா தலங்கள்லையும் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவலிங்கமூர்த்தியாக சுவாமி வந்து அனுகிரகம் பண்றார். முதல்ல சொன்ன அருவமூர்த்தியாக சிதாகாசமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்திலையும் திருவா ஆவுடையார் கோவில்லையும் சுவாமி ஆவுடையார் மட்டும்தான், பானம் கிடையாது. சுவாமி அருவமாக இங்கெல்லாம் இருக்கிறார். சதாசிவமூர்த்தியாக எல்லா இடங்களையும் ஊருக்கு ஊர் சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். அதே மாதிரி உருவ திருமேனிகளாக நடராஜராக சோமாஸ்கந்தராக இப்படி வரும்போதெல்லாம் சதாசிவமூர்த்தியாக வரும்போது மனோன்மணியாக ஆவுடையாராகவே அம்பாள் இருக்கிறார். அடுத்து உருவ திருமேனிகள் தாங்கி வரும்போது அவ வந்து கௌரி உமாங்கிற ரூபங்களோட ஒவ்வொரு மூர்த்திக்கும் சோமாஸ்கந்த மூர்த்தியா இருக்கும்போது உமாவாக பக்கத்திலேயே வர, அடுத்து சந்திரசேகர மூர்த்தியாக இருக்கும்போது அவளும் வரா கௌரியாக. இப்படி ஒவ்வொரு திருமேனிகளுக்கும் அம்பாள் வந்து அம்பாளும் சுவாமியுமாக நமக்கு அனுகிரகம் பண்றாங்க. அப்படி சுவாமியினுடைய பல்வேறு திருமேனிகளை ஆகமங்கள் பிரிக்கும் போது 25 மாகேஸ்வர மூர்த்தங்களாக மெயினா பிரிக்கும். சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர், ரிஷபாரூடர், உமாமகேஸ்வரர், இப்படி பிக்ஷாடன மூர்த்தி, இப்படி பல்வேறு மூர்த்திகளாக தட்சிணாமூர்த்தி, இப்படி சுவாமி பல்வேறு ரூபங்களாக நமக்கு காட்சி அனுகிரகம் பண்றார். இதை இன்னும் விரிச்சு அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள் அப்படிங்கிற பேரோட 64 வடிவங்களாகவும் சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்றார் பல்வேறு லீலைகள்ல. இதெல்லாம் போகாது நாயன்மார்களுக்கு பெரிய புராணத்துல பல்வேறு உருவங்கள்ல வந்து திருமேனி தாங்கி நமக்கு அனுகிரகம் பண்றார். திருவிளையாடல் புராணத்துல பல்வேறு திருமேனி தாங்கி வந்து அனுகிரகம் பண்றார். ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் ஸ்தல புராணத்துல அந்த எடுத்து பார்த்தோம்னா பல்வேறு ரூபங்கள் சுவாமி வந்து பல்வேறு நபர்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். இப்படி சுவாமி பலவாறாக அனுகிரகம் பண்ணி இருக்கக்கூடியதுல முக்கியமான மூர்த்தி நடராஜ மூர்த்தி அப்படிங்கிறத. ஒரு சமயம் தாருகாவனத்துல, ஒரு சமயம் ரிஷிகள்லயே காஷ்யப மகரிஷி ரொம்ப முக்கியமான மகரிஷி. அவரிடத்துல இருந்துதான் தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே வந்தது. காஷ்யப மகரிஷிக்கு 13 மனைவிகள். அந்த 13 மனைவிகள்ல ஒருத்திக்கு வினதான் பேரு, இன்னொருத்திக்கு கர்த்ரு அப்படின்னு பேரு. 13 பேர்ல 2 பேருக்கு. இந்த 2 பேருக்கும் ஒரு போட்டி, அப்பப்ப இவங்களுக்குள்ள போட்டி சண்டை இதெல்லாம் வரும். அப்படி இந்த வினதாவுக்கும் கர்த்ருவுக்கும் ஒரு இது போட்டி, என்னது சண்டை அப்படின்னா, நான் அழகா இருக்கனா நீ அழகா இருக்கனான்னு. இது நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு இது. அப்போ நான் அழகா நீ அழகா அப்படின்னு 2 பேரும் கேட்டுக்கிறாங்க 2 பேரும். அப்போ 2 பேரும் பயங்கர சண்டை போட்டா, சரி நம்ம இறுதியாக தீர்ப்பை வந்து நம்முடைய கணவர்கிட்டயே போய் கேட்போம், காஷ்யப மகரிஷிகிட்டயே போய் கேட்போம், நான் அழகா நீ அழகா அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்புக்காக வேண்டி காஷ்யப மகரிஷிகிட்ட போறாங்க. காஷ்யப மகரிஷி அதுக்கு முன்னாடி ஒரு பெட்டு கட்டிடுறாங்க. யார் ஜெயிக்கிறாளோ அவங்களுக்கு தோத்தவங்க அடிமையா போயிடணும், சிறை புகுந்துடணும். ஒருத்தருக்கு அவங்க செய்யக்கூடிய இது அவங்களுடைய ஏவலுக்கு வேலை பார்க்கணும், அப்படி மாறிடணும் அப்படின்னு சொன்னதும் இங்க 2 பேரும் போய் காஷ்யப மகரிஷிட்ட கேட்க, காஷ்யப மகரிஷி சொன்னார், கர்த்ரு தான் அழகா இருக்கிறார்.
அப்படின்ட்டாரு. அப்போ வினதா அடிமையாயிட்டா. இப்போ இந்த வினதாவுக்கு ரெண்டு குழந்தைகள், ஒண்ணு அருணன் பேரு, இன்னொன்னு கருடன் பேரு. இந்த அருணன் அப்படிங்கிறது சூரியனுக்கு சாரதியாக இருக்கக்கூடியவர். அதனாலதான் முதல்ல ஒருத்தர் ஒரு பெரிய மனுஷர் வேறாருன்னா முதல்ல அவரோட டிரைவர் தெரிவாரு, அதுக்கு பிறகுதான் அவர் வருவார். அப்படிதான் சூரியன் முதல்ல உதயமாகும் போது முதல்ல அருணோதயமாகும். அருணோதயம் ஆனதுக்கு பிறகுதான் சூரியன் வருவார். அப்படியே அருணன் சிவப்பு நிறத்துல இருப்பார். அந்த அருணனுக்கு என்னதுன்னா கால் ஊனம். இந்த இன்னொரு குழந்தையா இருக்கக்கூடியவர் கருடன் இந்த வினதைக்கு. இந்த கர்த்ருவுக்கு பாம்புகள் குழந்தைகள். அப்போ வினதை வந்து சொல்றா, என்ன இருந்தாலும் அக்கா தங்கச்சி தானே, அதனால என்னை விடுவிச்சிரு அப்படின்னு சொல்லி கர்த்ருவிட்ட கேக்குறா. அப்போ கர்த்ரு சொன்னா, நீ தேவலோகத்துல இருந்து அமிர்த கலசத்தை கொண்டுட்டு வா, நீ கொண்டுட்டு வந்துட்டேன்னா நான் உன்னை விடுவிச்சிடுறேன் அப்படின்னா. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், வினதாவுக்கு ரெண்டு குழந்தைங்க. ஒருத்தர் வந்து அருணன், அருணனுக்கு கால் ஊனம், அவனால எங்கேயும் போக முடியாது அவரால.